ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகுது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லி வந்து என்ன தான் வந்து கோவமாக பேசினாலே நம்ம விஜய் இருந்துட்டு பாசமாக நேசமாக வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அவர் வந்து வீட்டவே வந்து அலங்கோலம் வந்து பண்ணிட்டாருங்க. வீட்டை வந்து மாப்பு போட்டு வந்து துடைக்கிறது என்ன, பெருக்கிறது என்ன, அங்கே எங்கே தூசியெல்லாம் வந்து துடைக்கிறது என்ன, எல்லாத்தையுமே வந்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கடைசியாக வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லியோட ட்ரெஸ்ஸு முதல் கொண்டு சமையல் முதல் கொண்டு எல்லாத்தையுமே வந்து நாமளே இன்றைக்கி வந்து அடி தூள் கிளப்புறோம் வெண்பா குட்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெண்பாவை வந்து துணைக்கு சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் வெண்பாவும் விஜயும் பண்ணுற வேலை இருக்கே, அப்பா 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 நம்ம அன்னபூரணியே வந்து ஆச்சரியப்பட்டுட்டாங்க. நம்ம மாப்பிள்ளை கிட்ட இந்த ரெசிபியை கேட்டு இந்த சமையலை வந்து செஞ்சே ஆயிடணும் அப்படின்ற மாதிரி வந்து எல்லாத்தையுமே வந்து பயங்கரமாக வந்து விஜய் வந்து பண்ணார். முதல்ல வந்து என்ன பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, வீட்டை வந்து ஒட்டரை அடிக்கிறது எல்லாத்தையுமே வந்து அப்படியே ஒரு பனியனை முண்டாசு பனியனை வந்து எடுத்து போட்டு லுங்கியை கட்டிக்கிட்டு ஒரு டவலை வந்து சுற்றிக்கிட்டு வீட்டு மேலே இருக்கிற ஒற்றையெல்லாம் வந்து அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா துணியெல்லாம் வந்து துவைச்சி போட்டுட்டு இன்க்ளூடிங் மல்லியோட ட்ரெஸ் எல்லாம் வந்து துவைச்சி போட்டிருக்காங்க. ஏன் மல்லியோட ட்ரெஸ் எல்லாம் வந்து துவைச்சி போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மனைவி வந்து நமக்காக வந்து எவ்வளோ நாள் வந்து என்னுடைய ட்ரெஸ்ஸை வந்து துவைச்சி போட்டிருப்பா. நான் வந்து அவன் மேலே வந்து கோபத்தையே வந்து காட்டியிருந்தாலுமே வந்து அவள் எனக்காக வந்து எவ்வளோ நாள் வந்து ட்ரெஸ்ஸை என் ட்ரெஸ்ஸெல்லாம் வந்து துவைச்சி போட்டிருப்பா. அதெல்லாம் வந்து பார்க்கும்போது எனக்கு வந்து ரொம்பவே வந்து பெருமையாக இருக்குது. நம்ம ஒரு நாளாச்சும் வந்து காம்ப்ளிமெண்ட்ரியாச்சும் வந்து கொடுத்துருக்கணும். நீ வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோ, இல்லை வந்து உனக்கு வந்து அந்த வேலை ஓகேவா இந்த வேலை ஓகேவா அப்படின்றதாச்சும் வந்து நம்ம வந்து கேட்டிருக்கணும். ஆனால் எதுவுமே வந்து கேட்காம நம்மளா நம்ம பாட்டுக்கு போகிறது நம்ம பாட்டுக்கு வர்றதா வந்து இருந்தோம். அதனால தான் எனக்கு இந்த நிலமையாக வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மல்லி வந்து என்ன ஃபீல் பண்ணுறாங்க, விஜய் வந்து என்ன ஃபீல் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெளிவாக வந்து புரியுதுங்க. மல்லி வந்து ஃபீல் பண்ணுறது வெண்பாவை வந்து பிரிக்கக்கூடாது விஜய் கிட்டேருந்து. விஜய் வந்து என்ன ஃபீல் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லியை வந்து எக்காரணத்தை கொண்டு நம்ம வந்து விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஃபீல் பண்ணுறாரு. அதனால தான் வந்து நம்ம விஜய் இருந்துட்டு எல்லாத்தையும் இழுத்து போட்டு வந்து செய்கிறாருங்க. அதுவும் யூடியூப்பை பார்த்து வந்து ரசம் வைக்கிறது என்ன, சாப்பாடு செய்கிறது என்ன, துணியை துவைச்சி போட்டுட்டு அந்த இடத்துல வந்து அப்படியே முதல்ல காய போடுறாங்க ரெண்டு பேரும், அப்பாவும் மகளும் வந்து காய போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து வா மல்லி வா சாப்பிடுவே அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெண்பா குட்டி வந்து போயிட்டு மல்லியம்மா வாங்க சாப்பிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெண்பா மல்லியை வந்து கூட்டிகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து அன்னபூர்ணி இருந்துட்டு ஸ்கோர் பண்ணுறாங்க. மாப்பிள்ளை வந்து பயங்கரமாக வந்து ரசம் வச்சிருக்காரு, இந்த ரசத்தை வந்து இந்த ரெசிபியை வந்து கேட்டு வந்து நம்ம வந்து மாப்பிள்ளை கிட்ட வந்து கேட்டு வந்து வச்சுக்கணும், அதுதான் வந்து நமக்கு வந்து நல்லதாக இருக்கும், சூப்பராக இருக்குது இந்த ரசம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி அந்த இடத்துல வந்து பயங்கரமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி வந்து விஜயோட சமையல் விஜயோட சமையல் வந்து ஏற்கனவே வந்து மல்லி வந்து ருசித்து ரசிச்செல்லாம் வந்து சாப்பிட்ருக்காங்க. ஒன்றுமே இல்லாத உப்பு மிளகாத்தூளெல்லாம் வந்து போட்டிருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு தருணத்துலலாம் வந்து மல்லி வந்து கூட இருந்திருக்காங்க. ஆனால் இன்றைக்கி வந்து ரசத்தை வச்சுட்டு வந்து அந்த ரசத்தை ரெசிபி வந்து கேட்டு வாங்கணும் அப்படின்ற லெவலுக்கு வந்து அன்னபூர்ணி வந்து பில்டப் கொடுக்குறாங்கன்னா அப்போ வந்து மல்லியை வந்து நம்ம மாப்பிள்ளை கூட வந்து நல்லா வந்து ஒட்டி உறவாடு அப்படின்றதுக்காக சொல்கிறாங்களா அன்னபூர்ணி அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. இந்த வேலையெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து ஃபஸ்ட் இயர் ஆனிவர்சரிக்கான வேலை வந்து போயிட்டுருக்கு. அந்த வேலையை வந்து நம்ம விஜய் வந்து பயங்கரமாக எடுத்து போட்டு செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இதுலேயே வந்து தெரிஞ்சு போச்சுங்க. நம்ம மல்லி எப்படி மல்லி தூள் கிளப்பியாச்சா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அசால்ட்டாக வந்து நம்ம விஜய் வந்து கேட்குறாரு. அப்போ வந்து மல்லி வந்து என்ன சொல்கிறது எது சொல்கிறதுன்னு வந்து திரு திரு திருன்னு வந்து முழிக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.